அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜான் ஆஃப் கேண்டி பேசுகிறேன். நம்ம இன்றைக்கி எதை பற்றி பேச வந்தோம்னா, கேரளா லாட்டரியோட சம்மர் பம்பர் பற்றி தான் நம்ம பேச வந்திருக்கோம். முதல்ல ரெண்டு வீடியோ போட்டிருக்கு. இருந்தாலும் நமக்கு கூட டைம் இல்லை. இன்னும் 15 நாள் மட்டும்தான் இருக்குது. 15ஓ 16 நாள் மட்டும்தான் இருக்குது. அதுக்குள்ளே வந்து நம்ம டிக்கெட்டை வாங்கிக்கணும். அது மட்டும் இல்லாமல் அடுத்த மாதம் 2ஆம் தேதி ட்ரா நடக்குது. கூட டேட் இல்லை. கேரளா டிக்கெட்டோடைய பிஆர் 102ஆம் குழுக்கள் பம்பரு சம்மர் பம்பர். இப்போ முதல் ப்ரைஸ் வந்து 10 கோடி, செகண்ட் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 50 லட்சம், தேர்ட் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 5 லட்சம். அப்படி நிறையா ப்ரைஸ்கள் கொடுத்துருக்காங்க. லாஸ்ட்டு 5 டிஜிட்டலுக்கு வந்து 5 லட்ச ரூபா, அப்புறம் 4 டிஜிட்டலுக்கு 5000, 2000, 1000, 500, இப்படி நிறையா ப்ரைஸ்கள் கொடுத்துருக்காங்க. இன்னும் டைம் கூட இல்லாதனால நேரடியாக வந்து நம்ம கடையை ஃபோன் போட்டு கேளுங்க, எங்கே இருக்குன்னு கேளுங்க. நம்ம கடை எங்கே இருக்குன்னு சொல்லலாம். கூட டவுட் இருந்தாலும் எது என்னன்னு கேளுங்க, எப்படி வாங்குறதுன்னு கேளுங்க. எந்த டவுட் இருந்தாலும் நாங்கள் கிளியர் பண்ணுறோம். அதே மாதிரி நம்மள்ட்ட டெய்லி டிக்கெட் கூட இருக்குது. டெய்லி டிக்கெட் வந்து 7 நாளுக்குள்ள டிக்கெட்டு நம்ம கடையில் இருக்குது. நீங்கள் வந்தீங்கன்னா 7 நாள் டிக்கெட்டு நீங்கள் கலெக்ட் பண்ணிவிட்டு போய்கிட்டே இருக்கலாம். ஒரு நாள் கூட மிஸ் ஆகாது. 7 நாள் டிக்கெட்டும் எப்பயுமே நம்ம கடையில் இருக்கும். நீங்கள் ஃபோன் போட்டு கேளுங்க, அதை எப்படி வாங்குறதுன்னு நான் உங்களுக்கு கூட தகவல் சொல்லலாம். அதே மாதிரி சம்மர் பம்பர் வந்து அடுத்த மாதம் 2ஆம் தேதி ட்ரா நடக்குது. முதல் ப்ரைஸ் வந்து வெறும் 280 ரூபாய்க்கு 10 கோடி ரூபாய் கொடுக்குறாங்க. இதோட டிக்கெட் விலை வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 250 ரூபா தான் ஒரு சிங்கிள் டிக்கெட்டு. அது சிங்கிள் டிக்கெட்டுக்கு முதல் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 10 கோடி ரூபாய் கொடுக்குறாங்க. செகண்ட் ப்ரைஸ் 50 லட்ச ரூபா. செகண்ட் ப்ரைஸ் 50 லட்ச ரூபா கொடுக்குறாங்க. தேர்ட் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 5 லட்ச ரூபா வச்சு 10 பேருக்கு கொடுக்குறாங்க. 12 பேர் கொடுக்குறாங்க. தேர்ட் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 1 லட்ச ரூபா வச்சு நிறைய ப்ரைஸ்கள் இருக்குது. அது கிட்டத்தட்ட ஒரு 110 பேருக்கு 1 லட்ச ரூபா ப்ரைஸ் கொடுக்குறாங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அந்த 1 லட்ச ரூபா ப்ரைஸ் வந்து 5 டிஜிட்டுக்கு மட்டும்தான், 5 டிஜிட்டுக்கு கொடுக்குறாங்க. அதுவும் இல்லாமல் 4 டிஜிட்டலுக்கு 5000, 2000, 1000, 500 நிறையா ப்ரைஸ்கள் கொடுத்துருக்காங்க, வாரி வாங்கியிருக்காங்க. தென் டிக்கெட் விலை வந்து வெறும் 250 ரூபா தான். தேவைப்படுற நம்பர்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த மேலே இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிங்கன்னா கூடுதல் தகவல் சொல்லலாம். நம்ம கடை எங்கே இருக்குன்னு நீங்கள் ஃபோன் போட்டு கேளுங்க. நேரடியாக வாங்க. 7 நாள் டிக்கெட்டுமே இருக்குது. டெய்லி குழுக்கள் வந்து 7 நாள் டிக்கெட் இருக்குது. ஒரு வாரத்துக்குள்ள டிக்கெட் மட்டும் தான் கவர்மெண்ட் கொடுப்பாங்க. அந்த டிக்கெட் ஃபுல்லாமே மட்டும் இருக்குது. நீங்கள் வந்தீங்கன்னா 7 நாள் டிக்கெட்டும் நீங்கள் வாங்கிட்டு போகலாம். கூடுதல் தகவல் இருந்தாலும் எந்த இருந்தாலும் நீங்கள் ஃபோன் போட்டு கேளுங்க. எந்த டவுட் இருந்தாலும் நாங்கள் கிளியர் பண்ணுறோம். இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் மெசேஜ் போட்டாலும் எது போட்டாலும் உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு தகவல் எதாக இருந்தாலும் கண்டிப்பாக அப்பப்போ உங்களுக்கு தகவல் ரிப்ளை பண்ணிகிட்டே இருப்பாங்க. இந்த நம்பருக்கு ஃபோன் போடுங்க, கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.